கிருத்திகை என்று சொல்ல வேண்டிய அகத்தியர் அருளிய முருகப்பெருமான் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க சோஹா. முருகனின் ஆறெழுத்து மந்திர பிரயோகம். சகல ஜன வசீகரமாம் சகாரத்தாலே, தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகைப்பினி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே, பகைத்தவரைக் கொல்ல வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே, அகங்குளிர ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதலத்தில் சொன்னேன் கேளே. வேத சத்சங்கம் அம்டமா குரம் பிரமாத்திரம். எந்த காரியத்திற்காக கிளம்பும் முன்பும் அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தை ஜெபித்து திருநீறு அணிந்து செல்ல வெற்றி உண்டாகும்.